ஆரணியாற்றை நினைத்தவுடன் பாளையத்தம்மா ஊருணி போல் ஊருதடி அன்புதானம்மா. எங்கெங்கு பார்த்தாலும் அன்பர் கூட்டம்தான் பொங்குதம்மா கடலை போல உந்தன் கிட்டேதான். வேப்பஞ்சேலை கட்டிக்கிட்டா பாளையத்தம்மா காத்து நிற்க வந்திடுவாய் பாளையத்தம்மா. ஆடி மாசம் சீரு கஞ்சி வச்சு படைச்சோம் ஓடி வந்து நீ குடிப்பாய் பாளையத்தம்மா. மாவெடுத்து விளக்கு வச்சோம் பாளையத்தம்மா போக்கிடுவாய் தீவினையை பாளையத்தம்மா. ஞாயிற்று கிழமையிலே பாளையத்தம்மா போயிடுமே உன்னை கண்டால் துன்பங்கள் எல்லாம். இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்கணும் பாளையத்தம்மா. துன்பமிக கொள்ளுதடி மனமும் தானம்மா. கண்மூடி கண் திறக்கும் நேரத்திலம்மா ஓடி வரும் ஓடி வரும் ஆடி மாதந்தான். பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா காலத்தோடு நேரத்தோடு வாம்மா வாம்மா. இங்கே காலத்தோடு நேரத்தோடு வாம்மா வாம்மா.